Welcome to Vanaja Mani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் ஃப்ரை செய்ய போகிறேன். அதுக்கு நெத்திலி மீன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெத்திலி மீன் ஃப்ரை செய்ய தேவையான பொருட்கள். நெத்திலி மீன் ஃப்ரை செய்ய மசாலா கலக்கணும். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் முதல்ல கலந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். பேஸ்ட்டு பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். இப்போ இது போல் பேஸ்ட்டு பதத்துக்கு கலந்துக்கணும். நெத்திலி மீனை சேர்த்துக்கலாம். நெத்திலி மீனை சேர்த்து நல்லா பெரட்டி விடணும். மீன்லெல்லாம் பேஸ்ட்டு படுற மாதிரி எல்லாத்தையும் கலந்துக்கணும். நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கணும். அப்போ தான் மசாலா உதிராமல் இருக்கும் நம்ம ஃப்ரை பண்ணும்போது. உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்குது. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நெத்திலி மீனில் போட்ட மசாலாலாம் அரை மணி நேரம் ஊறிடுது. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். வாணலில் எண்ணெய் காயுது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தான் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் மீந்ததுன்னா அடுத்த வேளைக்கு சரி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை வச்சு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உடனே திருப்பக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், அப்புறம் திருப்பிக்கலாம். நீங்களும் இந்த சீசனில் நெத்திலி மீன் வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. நம்ம போட்ட மசாலா கரெக்டாக இருக்குது. எண்ணெயில் கரையில் பாருங்கள், எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே போல் மசாலா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே அளவுக்கு மசாலா போட்டால் திட்டமாக இருக்கும். எண்ணெயில் கரையில் பாருங்கள், எண்ணெய் க்ளீனாக இருக்குது. பொரிச்சது போதும், எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது. இதே போல் எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். சுவையான நெத்திலி மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான நெத்திலி மீன் ஃப்ரை செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.